பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் மூணு பர்சன்ட் அல்லாத மக்களுக்கும் கல்வி அறிவை கொடுக்கறதுக்கோ மருத்துவ இதை இது பயன்படுத்துறதுக்கோ நீ பயன்படுத்துறது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அந்த பணம் மூணு பர்சன்ட்டுக்காரர்களுக்கு தான் போக வேணும்னு சொல்லி ஆக தன்னை வந்து முழு பாஜகவை சர்ச்சில் வந்த காசு மக்களுக்கு போச்சு. மசூதியில் வர்ற காசு அவங்கள மதரசா பள்ளிக்கூடம் இருக்குது. இது இது இந்து சனாதன மதம் தான் படிக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த பணத்தை தான் பாக்கெட்டில் போட்டுக்கணுங்கிறது ஒரு மூணு பர்சன்ட்டுக்காரர் இது பண்ணுறதுக்கு வேறு வழியில் இப்படி திரும்பி பார்க்குறாரு. ரிசர்வ் பாதுகாப்பு போலீஸ் நிற்கிது. ஐயோ நம்மளை உள்ள தேட போகிறாங்க, பேச வேண்டியதான் பேசுகிறாங்க. திராவிட இயக்கம்னு போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஆள் வந்து ஒரு திராவிட இயக்கம்னு சொன்னால் யார் சிரிக்கத்தான் செய்வாங்க.
அறநிலை சார்பா வந்து திமுக ஆட்சியில வந்து எத்தனை கோயில்கள் கட்டியிருக்கு, எத்தனை கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க?
ராமர் கோயில் கட்டினி அது என்னத்தை வாழ்ந்துச்சு? பெரிய ஃபேன்ஃபாரோட திறந்த தனி ரயில்வே ஸ்டேஷன், தனி ரயில், விமான நிலையம் எல்லாம் போட்டேன். ஈ காக்கா வரல. ரயில் நிலையத்தை மூடியாச்சு, விமான நிலையத்தை மூடியாச்சு, கும்பிட்றதுக்கு ஆள் வரல. அந்த இடத்துல பூச்சாரியும் தற்கொலை பண்ணி.
திமுக வந்து இந்துக்களை முடக்குது, திமுக இந்துக்களை ஒழிக்க நினைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவாதங்களும் வந்து பேசப்படுது.
எதுக்காக இந்துவை பாதுகாக்கணும்? என்ன சூத்திரம்ப என்னை கேவலப்படுத்துவ, கோயிலுக்குள்ளார விட மாட்டேன், அந்த கோயிலை நான் வந்து பாதுகாக்கணும். இளையராஜா கொடுத்தாருமா ஸ்ரீரங்கம் கோயில் கோபுரத்துக்கு பணம், கும்பாபிஷேகத்துக்கு இளையராஜா உள்ளே விடுங்க. பழனிசாமி கிட்ட அந்த உரிமையை வாங்கி கொடுக்க சொல்லுங்க. வேறே வச்சாங்க, இந்து அறநிலையத்துறைன்னு வச்சாங்க. ஏன்னா இந்த தவறுகள் பூரா இதில் தான் நடக்குது. கிறிஸ்தவ இது வந்து மக்களுக்கு தொண்டு செய்யுது. இந்த பணம் அப்படியே ஒரு மூணு பர்சன்ட்டுக்காரங்க அடித்து திங்கிறானுங்கிறதால அந்த உத்தரவு போட்டது யார் தெரியுமா? உங்களாட்டம் என்னாட்டம் ஆர்டினரி ஆட்கள் போடலை.
முதலமைச்சர் அவர்களும் வந்து கொடுத்த காசை விட அதிகமா வந்து கூவுறானே.
இப்போ ஏறத்தாழ அதிமுக ஒழிச்சு விட்டாரு. இன்னும் என்னத்துக்கு திராவிடங்கிறத நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? அமித்ஷா முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுங்களேன்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். edappadi palanisamy அவர்கள் வந்து makkalai kappom தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற சுற்றுப்பயணத்துல என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, திமுக ஆட்சியில வந்து கோயில் பணத்தை வச்சு வந்து கல்லூரி கட்டுறாங்க, கோயிலை பார்த்தாலே வந்து அவங்களுக்கு பொறுக்கலை, அதே மாதிரி கோயில் பணத்தை பார்த்தாலே அவங்களுக்கு பொறுக்கலை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து எடப்பாடி அவர்கள் வச்சிருந்தாரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் முழுக்க பாஜக ஆளாக மாறிட்டாருன்னு இதெல்லாம் நல்லா தெரியுது. அந்த காலத்திலே பாரதி பாடினாருங்க, பள்ளித்தல தலம் அனைத்தும் கோயில் செய்வோம்னு பாடினார். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? பள்ளிக்கூடங்களை மாற்றுறதில்ல, சமணர்களுடைய கோயில் கும்பிடுற இடத்துக்கு பேர் வந்து சமணர் பள்ளின்னு பேர். அந்த சமணர் பள்ளியெல்லாம் கோயிலாக மாற்றி சிவபெருமான் கோயிலாகவும் விஷ்ணு கோயிலாகவும் மாற்றலாங்கிறத அதுதான் அதுக்கு அர்த்தம். இவர் சொன்னதை நம்ம ஏற்றுக்கிறோம்.
திருப்பதி கோயில் அப்படி தான் இருந்தது. காசெல்லாம் அப்படியே பத்திரமா கோயிலுக்காரருங்கிட்டே இருந்தது. கோயிலே வச்சு வளர்த்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த நடபாதையில் போகிறவங்களுக்கு கூட ஒரு வசதியும் பண்ணலை. சாப்பிட்றதுக்கு கூட இடம் இருக்காது, சத்திரம் கூட இருக்காது. அந்த காசு எங்கே போச்சுன்னு என்னன்னு தெரியாது. கிருஷ்ணதேவராயன் கொடுத்தது வந்து தங்கங்களும் வைரங்களும் இது எல்லாம் கொடுத்தான். ஒரு நாள் போய் பார்த்தாக்கா தங்கம் வைரம் எல்லாமே பித்தளையும் செம்பும் ஈயமும் இதாக மாறி இருந்தது. எங்கே போச்சுன்னு யாருக்குமே தெரியல. அப்போ தான் அன்றைக்கி இருந்த அரசாங்கம் காசை எவனோ அடிச்சுக்கிட்டு போகிறான், இந்த பணம் மக்களுக்கு பயன்படும், மக்கள் போட்ட உண்டியல் காசு அது மக்களுக்கு பயன்படும்னு சொல்லிட்டு தான் Venkateswara university, Venkateswara hospital, Venkateswara medical college, Venkateswara college, Venkateswara ladies hostel, Venkateswara industry. அங்கே போய் சொல்லுங்கள் பழனிசாமி, திருப்பதி கோயிலை உடனே அந்த காசெல்லாம் எடுத்து திருப்பதி கோயிலுக்கு கொண்டு போய் கொடுங்க. அங்கே உங்கள் ஆட்சி தான் நடக்குது. ஆக இவர் யாரை தாக்குறாருன்னா ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடுவை தாக்குறாரு. அந்த யா பழனி கோயிலில் இருக்கிற காசை வந்து க கல்லூரிகள் நடத்துகிறாங்க. எல்லா கோயிலில் வர்ற பணமும் இது சிதம்பரம் கோயில் பணத்தை மாத்திரம் யாருமே எடுக்க முடியாது. தில்லைவாழ அந்தணர்களுக்கு சொந்தம். அந்த சிதம்பரம் கோயிலில் ஏதாவது அந்த கா கா இதில் இருந்து அந்த காசு மக்களுக்கு ஏதாவது பயன்படுதா? குலோத்தங்கனால் வேயப்பட்ட தங்க கூரை கூரை இருக்குது, அதில் தங்கம் இல்லை, எங்கே போச்சு? பழனிசாமி தான் பதில் சொல்லும். யார் தின்னா? தில்லைவாழ ஒரு ஐநூறு பேர் உட்காந்துன்னு அந்த பணத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதான் அதாவது அவங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாரு. மூணு பர்சன்ட்டுக்காரர்களுக்கு இருந்த காசை நீ எடுத்து மக்கள் பொதுமக்களுக்கு பயன்படுத்துகிறாய். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் மற்ற பட்டிய மூணு பர்சன்ட் அல்லாத மக்களுக்கும் கல்வி அறிவை கொடுக்கறதுக்கோ மருத்துவ இதை இது பயன்படுத்துறதுக்கோ நீ பயன்படுத்துறது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அந்த பணம் மூணு பர்சன்ட்டுக்காரர்களுக்கு தான் போக வேணும்னு சொல்லி ஆக தன்னை வந்து முழு பாஜகவை தன்னை மாற்றிக்கொண்டார். அது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. சேரும் இடம் என்ன பண்ண முடியும்? அது அப்படி தான் போகும்.
என்னதான் இருந்தாலும் வந்து கோயில் பணம் கோயிலுக்கோ, அதே மாதிரி கல்லூரி பணம் கல்லூரிக்கோ பயன்படுத்துறதா வந்து ஒரு சரியான ஆட்சியா அமைய இருக்க முடியும். அதே மாதிரி அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, இப்போ நீங்க கோயில் நிதியை வந்து கல்லூரிக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னா அரசாங்கம் கொடுத்த பணம் எங்க அப்படின்னு கேட்குறாரு.
அதுக்கு சோ அரசாங்கம் கொடுத்த நேரத்தில் தான் இந்த க கோயிலே கட்டியிருக்காங்க. அந்த கோயில்களில் வந்து இது கொடுத்துருக்கான், கல்வெட்டுகள் இருக்குது. இந்த இதில் வர்ற வருமானத்தில் இதை பண்ணணும் இதை பண்ணணும் ராஜராஜ சோழன் பண்ணியிருக்கான். போகுதாங்க போகுதாங்க. பழனிசாமிக்கு அதெல்லாம் தெரியாது. அவர் ஏன்னா சேக்க கம்பராமாயணத்தை எழுதுனது சேக்கிழார்னு கண்டுபிடிச்ச ஆசாமி அவர்கிட்ட சொல்ற சேரு இடம் அந்த மாதிரி அரசாங்கம் பணம் இது பண்ணிச்சுன்னா உங்காலத்திலேருந்து தானே இது நடந்துக்கிட்டு இருந்தது.
இன்றைக்கி இவங்க வந்து ஒன்றும் மாற்றலையே, உன் காலத்திலிருந்து தான் அது நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போ நீ என்ன பண்ணேன்னு சொல்லு, அப்போ தெரிஞ்சு போய். நீ முதலமைச்சராக இருந்தால் நீ எங்களை பார்த்து கேட்குற, நீ என்ன பண்ணியோ அதைத்தான் அவங்க பண்ணுறாங்க, அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது?
அவர் அதையும் சொல்லியிருக்காரு, அதிமுக ஆட்சியில வந்து அவ்வளோ கல்லூரிகள் வந்து கட்டப்பட்டிருக்கு, மருத்துவக் கல்லூரின்னு நிறைய கல்லூரிகள் நாங்க கட்டியிருக்கோம், அது எல்லாமே அரசாங்க பணத்துல தான் நாங்க கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு அவர்.
அரசாங்க பணங்கிறது கோயில் பணத்தையும் சேர்த்து அவங்க கிட்டே சொல்லியிருக்காரு, அவ்வளோதான். பிரித்து சொ சேர்ந்த இடம் அந்த மாதிரிம்மா. மக்கள் படிக்கக்கூடாது, மக்களுக்கு நன்மை நடக்கக்கூடாது, அந்த கோயில் பணம் வந்து அந்த மூணு பர்சன்ட்டுக்காரருக்கு போகணுங்கிறதுக்கு அவங்க முதலாளி விசுவாசத்தை காட்டுறார். மூணு பர்சன்ட்டுக்காரருக்கு போகணும், பொதுமக்களுக்கு போகக்கூடாதுங்கிறார், அவ்வளோதான் அவர் சொல்கிறது. தெளிவாக இருக்கார், தெளிவாக இருக்கார். ஆக எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் அவர் இருக்காங்கிறது தெரிஞ்சு போச்சு. இசட் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களே, அதில் தெரியல உங்களுக்கு. சுற்றி போலீஸ் போட்டாங்க, ஒன்றவரால் தனியாக ஒன்றும் பண்ண முடியாது. அவர் உயிரை காப்பாற்றுறதுக்கு போடல, அவர் எங்கே பேசுகிறாரு, யார்கிட்ட பேசுகிறாருங்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு போலீ இசட் பாதுகாப்புன்னு சொல்லி சுற்றி போலீஸ் நிற்க வச்சுட்டாங்க. என்ன பண்ணுவார்? சூழ்நிலை கைதி, இப்போ வீட்டு காவலில் இருக்கார், பயந்துக்கிட்டு பேசுகிறாரு, என்ன பண்ண முடியும்? திராவிட இயக்கம்னு போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஆள் வந்து ஒரு திராவிட இயக்கம்னு சொன்னால் யார் சிரிக்கத்தான் செய்வாங்க. கோயில் காசு வந்து இப்போ சர்ச்சை இருக்குதுமா, சர்ச்சில் காசு வருது. நான் படித்த பள்ளியினுடைய பேர் வந்து லிட்டில் ஃப்ளவர் ஹை ஸ்கூல், கத்தோலிக்க ஃபாதர்மார்களால் நடத்தப்பட்ட பள்ளிக்கூடம். என்னுடைய சகோதரிகள் படித்தது வந்து சென்ட் மேரிஸ் ஹை ஸ்கூல், கத்தோலிக்க கன்னியாஸ்திரிகளால் நடத்தப்படுகிற பள்ளிக்கூடம். கத்தோலிக்க சர்ச்சுகளில் வந்த பணத்தை வச்சு அந்த பிஷப் நடத்தின க கல்லூரி பள்ளி பள்ளிக்கூடங்கள், அதில் தான் நாங்கள் படித்தோம். அந்த ப பள்ளிக்கூடங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு மருத்துவமனை இருக்கும், ஒரு அனாதாசிரமம் இருக்கும், எல்லாமே இருக்கும். சர்ச்சில் வந்த காசு மக்களுக்கு போச்சு. மசூதியில் வர்ற காசு அவங்களோட மதரசா பள்ளிக்கூடம் இருக்குது. இன்றைக்கி காகிதம் இல்லத்து பள்ளி இருக்குது, அது உள்ளார வந்து மதரசா பள்ளி இருக்குது, பள்ளிக்கூடம் இருக்குது. நியூ காலேஜ் வந்து அந்த மதரசா மசூதியில் வர்ற காசை வச்சு அந்த கல்லூ க கட்டியிருக்காங்க, கல்லூரிகளை கட்டியிருக்காங்க, பெண்கள் க பள்ளிக்கூடம் இருக்குது அங்கே. ஸோ அந்த மாதிரி எல்லா மதமும் வந்து அந்த பணத்தை இது பண்ணுது. இது இந்து இந்த சனாதன மதம் தான் படிக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த பணத்தை தான் பாக்கெட்டில் போட்டுக்கணுங்கிறது ஒரு மூணு பர்சன்ட்டுக்காரர் இது பண்ணுறதுக்கு இந்த பழனிசாமி உறுதுணையாக போயிருக்கிறார். ஏன்னா அவர் இருக்கிற இடம் அந்த மாதிரி வேறு வழி இல்லை, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு இந்த பயத்தில் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ போ சுதந்திரமாக செயல்பட முடிய முடியாத மாதிரி அவருக்கு இசட் பாதுகாப்பு போட்டு அவர் எந்நேரமும் போலீஸ் சுற்றிக்கிட்டு நிற்கிது. என்ன பண்ணுவார்? வேறு வழியில் இப்படி திரும்பி பார்க்குறாரு, இசட் பாதுகாப்பு போலீஸ் நிற்கிது, ஐயோ நம்மளை உள்ளே தேட போகிறாங்க, பேச வேண்டியதாக பேசுகிறார். அதனால் அவர் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அறநிலைக்கு கிடைக்கிற நிதியை வந்து கல்லூரி கட்டுறதுக்காக பயன்படுத்தலாம் அப்படின்ற சட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கான நிறைய விளக்கத்தையும் அவர் கொடுத்திருந்தாரு. அந்த சட்டம் இருக்கிறதுனால தான் நாங்கள் கல்லூரி கட்டியிருக்கோம் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் என்னன்னா, அறநிலை சார்பா வந்து திமுக ஆட்சியில வந்து எத்தனை கோயில்கள் கட்டியிருக்கு, எத்தனை கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க, இல்லை எத்தனை கோயில்களை பராமரிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வியும் வந்து எழுப்பப்பட்டிருக்கு சார்.
நேற்றா முந்தா நாளாக திருச்செந்தூரில் ஒரு இதாக நடந்தது, இந்த முஸ்லீம் கோயிலாக்க திருச்செந்தூரில் முஸ்லீம் கோயில் ஏதாவது நடந்தது இருக்கா? முஸ்லீம் மசூதிக்கா நடந்தது? பழனிசாமி என்ன ஆப்பிரிக்காவுக்கு போயிருந்தார் அப்போ? இல்லை சந்திரமண்டலத்துக்கு போயிட்டார்? இல்லை அயோத்தியில் இருக்கிற அந்த ராமர் கோயிலில் உட்காந்துட்டு இருந்தார்? ராமர் கோயில் கட்டினி அது என்னத்தை வாழ்ந்துச்சு? பெரிய ஃபேன்ஃபாரோட திறந்த ரயில்வே தனி ரயில்வே ஸ்டேஷன், தனி ரயில், விமான நிலையம் எல்லாம் போட்டேன். என்னாச்சு? ஈ காக்கா வரல. ரயில் நிலையத்தை மூடியாச்சு, விமான நிலையத்தை மூடியாச்சு, கும்பிட்றதுக்கு ஆள் வரல. அந்த இடத்துல பூச்சாரியும் தற்கொலை பண்ணிட்டு செத்து போட்டான். அவ்வளோதான். அங்கே போய் கேட்கறது தானே, ஏன் ரயிலை மூடினேன், ஏன் இது பண்ணேன்னு. பட்டேலுக்கு சிலை வச்ச, உலகத்திலே உயரமான சிலை, அதுக்கு என்ன சொன்ன? சுற்றுலா பயணிகளை போ அப்படியே பொங்கி வழிஞ்சு கோடிக்கணக்கில் வரணும். எத்தனை சுற்றுலா பயணி இது வரலும் பார்த்துருக்கான் அந்த இதை. உடனே என்ன சொன்னேன், நீ திருவள்ளூருக்கு கட்டலையான்னு. திருவள்ளூர் கோயிலுக்கு போய் அங்கே சிலைக்கிட்ட போய் நின்று பாரு, தினசரி லட்சக்கணக்கான பேர் வந்து நிற்கிறான். கூட்டம் அலமோதுது. அந்த சிலையை பார்க்கறதுக்குன்னு வர்ற கூட்டம் எத்தனை எத்தனையோ லட்சம் கோடி வசூல் வந்துருச்சு. கோயில் கட்டலை. திருவள்ளுவர் சிலையை பார்க்க வந்தவங்க தான் விவேகானந்தர் பார்க்க போகிறாங்க. விவேகானந்தர் மதவாதி, அவரை பார்க்கறதுக்கு வரல, வள்ளுவரை பார்க்கறதுக்கு வர்றாங்க. இதெல்லாம் அவர்கிட்ட சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. அவர் இப்போ அவர் ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்து சேக்கிழார் எழுதின கம்பராமாயணத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கார். அவர்கிட்ட பேசுறது அர்த்தம் இல்லை.
அதே மாதிரி வந்து திமுக கோயில் மேல அதிக நாட்டம் காட்டாதனால தான் வந்து பாஜக வந்து இந்து முறையான மாநாட்டை நடத்துகிறோம், இந்துக்களுக்கு சார்பாக நாங்கள் வந்து அரசியல் பண்ணுறோம், திமுக வந்து இந்துக்களை முடக்குது, திமுக இந்துக்களை ஒழிக்க நினைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவாதங்களும் வந்து பேசப்படுது. இதுவே வந்து கோயிலுக்கான நிதியை வந்து கோயிலுக்கோ இல்லை கல்லூரிக்கான நிதியோ கல்லூரிக்கோ உபயோகப்படுத்தியிருந்தா இந்த மாதிரியான கேள்விகள் வந்து வ வராமல் தடுக்கலாம்ல? அந்த மாதிரி ஒரு கேள்விகளும் எழுப்பப்படுது சார்.
எதுக்காக இந்துவை பாதுகாக்கணும்? எதுக்காக இந்துவை பாதுகாக்கணும் சொல்லுங்க முதல்ல. இந்துங்கிற பேர் வேதங்களில் சொல்லப்பட்டிருக்குதா? யாரோ ஒரு கிறிஸ்தவன் சொன்ன பேருமா அது? சனாதன மதம், பிராமண மதம் தான். அந்த பேரை அந்த பேரையே கை விட்டுட்ட. உன்னுடைய கடவுள் ராமன். தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது ராமன் கோயில்? பெருமாள் கோயிலில் ஆஞ்சநேயர் சந்நிதிக்கு எதிர்த்து அப்படி ஒரு சின்ன பரிதாபம் ஒரு மூணு பேர் நிற்பாங்க. அது யாருன்னு கேட்டால் ராமன், லக்ஷ்மணன், சீதை. அந்த லக்ஷ்மணனுக்கு தான் என்ன வேலைன்னு தெரியல. எந்நேரம் பார்த்தாலும் ராமனையும் சீதையும் சேத விடாம பக்கத்தில் நின்றுக்கிட்டே இருப்பான் அவன். அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனோம்னா அவர் ஆஞ்சநேயர் அந்த துளசி தீர்த்தத்தெல்லாம் கொடுத்துட்டு பின்னாடி ராமர் இருக்கார், அவரையும் சேவிச்சுக்குங்க அம்பார். அதை பார்க்காம பல பேர் போயிடுவாங்க. ஆஞ்சநேயரை கும்பிட்டு யாரும் அவர் ராமனை சீந்தறதுக்கு கூட யாரும் கிடையாது. கிருஷ்ணா அதை விட பரிதாபம். பெருமாள் கோயிலில் கூட அந்த ஆளுக்கு ஒன்றுமே கிடையாது.
ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கண்ணதாசன் வந்து பெரிய கண்ணதாசன் ஆழ்வாராக மாறின போது என்னுடைய பிறந்த நாளில் சென்னையில் இருக்கும் கிருஷ்ணன் கோயிலில் கொண்டாடுவேன்ட்டு விட்டார். தேடுறாரு தேடுறாரு, கிருஷ்ணன் கோயில் எங்கேயுமே இல்லை. எப்படியோ ஒரு ஒரு வகையாக டி நகரில் சிவா விஷ்ணு கோயில் பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு கோயில் இருந்தது, அதை கண்டுபிடிச்சி அங்கே போய் கும்பிட்டார். கிருஷ்ணனுக்கு தமிழ் இந்தியா தமிழ்நாட்டில் கோயிலே கிடையாது. ராமனுக்கும் கிருஷ்ணனுக்கு இங்கே எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த பணத்தை அந்த இந்து கோயில்னு சொல்லும்போது இந்துன்னாக்க நீங்கள் அவங்கள்ட்ட தான் வைக்கணும். என்ன இந்துன்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? என்னுடைய சா கடவுள் நான் உங்க ஆயிரம் தடவை சொல்லியிருக்கேன். என்னுடைய தந்தை வழி கடவுள் வந்து அங்காள பரமேஸ்வரி, தாய் வழி கடவுள் வந்து கருப்பண்ணசாமி. பிராமண மதத்தில் இருக்காது, வேதத்தில் இருக்கா? அந்த கோயிலுக்கு நான் காசு கொடுக்குறேன், அந்த கோயிலுக்கு நான் காசு கொடுக்குறேன், என்னுடைய கோயிலுக்கு நான் பணம் கொடுத்துருக்கேன். நான் கும்பிடுறதில்லை, அது வேறு விஷயம். பரம்பரையாக எங்கள் இது நாங்கள் கா பாதுகாத்து வந்த வந்த கோயிலுங்கிற முறையில் நான் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பேர் அந்த அந்த கோயிலில் இருக்கும். என்ன எப்படி இந்துன்னு சொல்கிறீங்க? வெள்ளைக்காரன் கொடுத்த பேர். நீ வேதத்தில் காட்டு, இந்துங்கிற பேரை காட்டு, நான் அந்த மதத்துக்கு வர்றேன். என்னை சூத்திரம்ப என்னை கேவலப்படுத்துவ, கோயிலுக்குள்ளார விட மாட்டேன். அந்த கோயிலை நான் வந்து பாதுகாக்கணும். கருவறைக்குள்ளார என்னை விட மாட்டேன். இளையராஜா கொடுத்தாருமா ஸ்ரீரங்கம் கோயில் கோபுரத்துக்கு பணம். கும்பாபிஷேகத்துக்கு இளையராஜா உள்ளே விடுங்க, தெரியுமில்ல? பழனிசாமி கிட்ட அந்த உரிமையை வாங்கி கொடுக்க சொல்லுங்க, அந்த உரிமையை வாங்கி கொடுக்க சொல்லுங்க. கட்டினவனே உள்ள விடல. இந்த அட்டகாசமெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி தாங்கம்மா நீதி கட்சிக்காரர் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து அறநிலையத்துறைன்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. பேரே வச்சாங்க, இந்து அறநிலையத்துறைன்னு வச்சாங்க. ஏன்னா இந்த தவறுகள் பூரா இதில் தான் நடக்குது. கிறிஸ்தவ இது வந்து மக்களுக்கு தொண்டு செய்யுது, முஸ்லீம் மதத்தில் மக்களுக்கு தொண்டு செய்கிறாங்க, அந்த பணத்தை எல்லாம் மக்களுக்கு சேவை செய்கிறாங்க. இந்த பணம் அப்படியே ஒரு மூணு பர்சன்ட்டுக்காரங்க அடித்து திங்கிறானுங்கிறதால அந்த உத்தரவு போட்டது யார் தெரியுமா? உங்களாட்டம் என்னாட்டம் ஆர்டினரி ஆட்கள் போடலை. பனகல் மகாராஜா, பொப்பிலி மகாராஜா, விஜயநகர மகாராஜா, வெங்கடகிரி மகாராஜான்னு ராஜாக்கள் போட்ட உத்தரவு அது. அவங்களுக்கு தான் தெரிஞ்சது. விஜயநகர ராஜா வந்து கிருஷ்ணதேவராயனுடைய வம்சாவளியை சேர்ந்தவர். அவர் தான் சொன்னார், அன்னைக்கு வந்து இதுக்கு திருப்பதியெல்லாம் தமிழ்நாட்டோட இருந்தது, ஒரே ஒரே இது மாதிரி. கிருஷ்ணதேவராயன் கொடுத்த நகையெல்லாம் அடித்து சாப்பிட்டானுங்க, அத்தனை தங்கம் கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டானுங்க. இதை நம்ம தடுக்கணும்னு சொல்லி தான் அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அது இதெல்லாம் இப்போ பேசுறத பிரயோஜனம் இல்லை. ப பழனிசாமிக்கு என்ன எங்கே தெரிய போகுது? வீணா தொண்டை தண்ணி போக கத்துறதுல அர்த்தம் இல்லை. புரியாத ஆளுகிட்ட பேச்சு என்ன பண்ணப்படுறது? அவர்கிட்ட நம்ம சொல்கிறோம், சேக்கிழார் எழுதின கம்பராமாயணத்தை புதுசாக பப்ளிஷ் பண்ணி எதாவது பண்ணுங்க உங்கள் கட்சி சார்பில், அதை பண்ணுங்க. இந்து அந்த மதத்தை காப்பாற்றுங்க. நீங்கள் சொல்கிற ஒரு இந்து மதம் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி, வேதங்களில் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அதை காப்பாற்று போ. அவ்வளோதான் அவர் சொல்ல முடியும். புரிஞ்சவனுக்கு சொல்லலாமா?
அடிப்படை ஞானமே இல்லாதவங்ககிட்ட பேசி என்ன பண்ணுறது? அவ்வளோதான்.
ஏன்னா முதலமைச்சர் அவர்களும் வந்து இதே விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. இதுக்கு முன்னாடி வந்து பாஜகவுக்கு டப்பிங் வாய்ஸ் தான் எடப்பாடி அவர்கள் கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா இப்போ வந்து ஒரிஜினல் வாய்ஸே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி ஒரு காமெடியும் ஒன்று சொல்லியிருப்பாரு, கொடுத்த காசை விட அதிகமா வந்து கூவுறானே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக காரங்களே வந்து எடப்பாடி அவர்களை வந்து பேசுறதாவும் வந்து அவர் சொல்லியிருக்காரு.
இவர் இப்படியெல்லாம் பேசுறது வந்து பாஜகவுக்கு தான் எகேன்ஸ்டாக போகும், வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் இப்போ ஏறத்தாழ அண்ணா திமுக ஒழிச்சு விட்டார், அது அமித்ஷா திமுகன்னு சொல்லிவிட்டாங்க, அது ஸ்ட்ராங்காக இதாகி போச்சு. அந்த தீயை மாத்திரம் எடுத்துடணும், அமித்ஷா மூக்கான்னு வச்சிடணும், அமித்ஷா முன்னேற்ற கழகம்னு வச்சிடணும். அந்த திராவிடத்தை எடுத்துருங்க, தயவுசெய்து எடுத்துருங்க. அந்த கொடியில் இருக்கிற அண்ணா படத்தை தயவுசெய்து எடுத்துருங்க. ஏன்னா ஏற்கனவே அண்ணாவை வந்து அவமானப்படுத்தி அண்ணாவை பெரியாரை அவமானப்படுத்துகிற கூட்டத்தில் உங்கள் கட்சிக்காரங்க உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் என்னத்துக்கு திராவிடங்கிறத நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? அமித்ஷா முன்னேற்ற கழகம் பாஜகவுடைய பி டீம்னு பி டீம் இல்லை அதனுடைய அசோசியேட் இது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுங்களேன், ஓப்பனாக போயிடுங்களேன். இன்னும் மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே, முழுக்க முழுக்க அடைஞ்சிட்டார், இன்னுமே முக்காடு தேவையில்லை. அந்த அஇஅதிமுகங்கிறத அஇ வச்சுட்டு அந்த தீயை மாத்திரம் எடுத்துருங்க. அமித்ஷாவுடைய இந்திய முன்னேற்ற கழகம் அப்படின்னு வைங்க, அதுதான் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். முடிஞ்சு போச்சு, தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அவர் கட்சியை முடிச்சு கட்டிட்டார். ஆக இனிமேல் அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். அண்ணா திமுகங்கிற ஒரு கட்சி இருந்தது, முடிஞ்சு போச்சு, அது பாஜகவாக மாறிடுச்சு, அவ்வளோ.
அதே மாதிரி வந்து மத்திய அரசின் கிராம சாலைகள் அமைக்கிறதுக்கு வந்து ஐயாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தோரு நிதி வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. அந்த நிதி என்ன பண்ணீங்க, அந்த நிதி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன தெரியலையே, இவர் தான் செங்கல் கான்ட்ராக்ட்லாம் எடுத்திருந்தார் ரோல, அந்த செங்கல் கான்ட்ராக்டுக்கு கொடுத்தாங்களா என்னமோ சொன்னார்ல, செங்கலை எடுப்பேன் அப்படின்னார்ல. எய்ம்ஸ் கட்டுறதுக்காக அதை செலவு பண்ணியிருப்பாங்க. அஞ்சு வருஷமாக இது பண்ணியிருக்காங்கல்ல. அதில் இவங்க தான் மதுரையில் கட்டலைன்னாலும் நாமளாவது கட்டலான்னு சொல்லி அதுக்கு செலவு பண்ணாங்களா இல்லையா? சாலைகளை போய் பாருங்களேன், எங்கள் டோ டோல்கேட்டில் வசூல் பண்ணுறீங்க, பணத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க. சாலைகளை பராமரிக்கிறது யார்? ஹைவேஸ் எந்த லட்சணத்தில் இருக்குதுன்னு போய் பாருங்க. அந்த பணம் எங்கே போச்சுன்னு கேளுங்க. டோல்கேட்டில் நேற்று கூட ஒருத்தர் வந்து பணம் கொடுக்க முடியாதுன்னு பெரிய ரகலை பண்ணியிருக்கார். குஜராத்தில் பாலம் இடிஞ்சு கீழே உழுவுது, பா இருபது பேர் செத்து போகிறாங்க. நாமளே அங்கே போய் விசாரிக்க சொல்லுங்க. அதுக்காக இங்கே இருக்கிறத நியாயப்படுத்தலை. இங்கே எத்தனை பழ எத்தனை பாலம் இடிஞ்சு விழுந்தது? ரெண்டாவது பாலம். அப்போது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நூற்றி பதினாலு பேர் செத்து போனாங்க, ஒரு பாலம் இடிஞ்சு விழுந்து. குஜராத்தில் எல்லா பாலமும் இடிஞ்சு விழுந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி சாலைகள் தான் இங்கே இருக்குதா? அதை அண்ணாமலை போய் கேட்கட்டும், பார்க்கலாம். அந்த பணம் என்ன ஆச்சுன்னா, அந்த குஜராத்துக்கு பாலம் இடிஞ்சு விழுந்ததில் அதுக்கு நிதியாக கொடுத்துருக்கோம். மோடியினுடைய மோடி அமித்ஷாவுடைய மாநிலத்தில் அவங்க கட்டின பாலம் இடிஞ்சு விழுந்ததில்ல, அதுக்காக அந்த ஆபத்துக்கு நிதியாக கொடுத்து தமிழக அரசு அமைச்சிருக்குது.
இந்த ஐயாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தொரு கோடி.
அதை போட்டு ரிப்பேர் பண்ண இந்த குஜராத் மக்களை காப்பாற்றுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கு. அண்ணாமலை மூலமாக தான் அமைச்சிருக்கு. ஏன்னா அவர் வந்து தமிழரை விட கன்னடக்காரருக்கு விசுவாசமாக இருக்கவர்.
தமிழ்நாட்டுக்கு தண்ணி விட மாட்டேன்னு சொன்ன ஆள் இல்லை அவர். ஆ கன்னடிகாக்காரன், கன்னடக்காரன். காவிரி தண்ணி ஒரு சொட்டி தண்ணி தமிழ்நாட்டுக்கு விட மாட்டேன்னு சொன்னவர் கண்ணீர் வடிக்கிறார். கேட்க வேண்டியது. இந்த ஐயாயிரத்தி எட்நூறு கோடியா என்னமோ சொன்னீங்களே, அந்த பணம் வந்து குஜராத்தில் இடிஞ்ச அந்த பாலம், மோடி காலத்தில் கட்டின பாலம் இடிஞ்சு விழுந்ததில் அதை திருப்பி கட்டுறதுக்காக தமிழக அரசு மக்கள் நன்கொடையாக கொடுத்துருக்காங்க. அங்கே போயிருக்கு.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொடுக்க நன்றி சார்.